ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மே மாதம் பதினெட்டாம் தேதியன்று நடைபெற இருக்கின்ற ராகு கேதுக்களின் பெயர்ச்சிக்கான பலாபலன்களை உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எவ்வாறு அமைகின்றது அப்படிங்கிறதாங்க பார்க்க இருக்கோம். இந்த ராகு கேது பெயர்ச்சி ஒன்றரை வருடத்துக்கு ஒரு முறை நிகழக்கூடிய ஒரு பெயர்ச்சி. அதில் இந்த ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்திற்கும் கேது பகவான் கன்னியிலிருந்து சிம்மத்திற்கும் பெயர்வு பெறப் போகின்றார்கள். அடுத்த ஒன்றரை ஆண்டு காலகட்டங்களுக்கு இந்த வீட்டில் தான் அமரப்போகிறாங்க. அப்படி அவங்க அமர்ந்து உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எங்கெல்லாம் ஏற்றங்களை தர இருக்கின்றார்கள், எங்கெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம விலாவாரியாக இப்போ பார்க்க இருக்கோம். இந்த கோச்சார பலன் அப்படிங்கிறது பத்து சதமானம் தான். அது சிறப்பாக இருந்தாலும் சரி, மிக மோசமானதாக இருந்தாலும் சரி, அதனுடைய பலாபலன்கள், அதனுடைய பலம் அப்படிங்கிறது பத்து சதமானம் தான். அப்போ எதுங்க மிக பலமானது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடைபெறுகின்ற தசாபுக்தியை. அப்போது இந்த பலனில் கேட்கறது உங்களுக்கு எதிர்மறையாக இருந்தால் உடனே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ரொம்ப நேர்மறையாக இருக்குன்னு சொல்லி முக்கியமான விஷயங்கள்ல அகலக்கால் வச்சிடக்கூடாது. ஒரு முறை உங்கள் சுய ஜாதகத்தையும் பார்த்து கொண்டு அதன் பிறகு எந்த ஒரு முக்கிய விஷயங்கள்லையும் நீங்கள் ஈடுபடுறது மிக நன்மையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? இந்த ராகு கேதுக்களின் பெயர்ச்சி உங்களுடைய ஜென்ம ராசிக்கு என்ன மாதிரியாக அமைய இருக்கின்றது அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்கலாம். சரிங்களா? மேச ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் ராகு பகவான் பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய கும்ப வீட்டிற்கு பெயர்வு பெறுகின்றார். கேது பகவான் ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய சிம்ம வீட்டுக்கு பெயர்வு பெறுகின்றார். இது ஒரு நல்ல பலமான ராகு கேது பெயர்ச்சி. அதாவது ஏழரை சனி ஆரம்பித்த இந்த காலகட்டத்தில் பதினொன்றாம் இடத்திற்கு ராகு வருவது அப்படிங்கிறது ஒரு வகையில் உங்களுக்கு மேன்மை. அதாவது ஏழரை சனியில் ஏற்படுகின்ற தீமைகளை கட்டுப்படுத்தும் ஒரு அரணாக இந்த ராகு கேது பெயர்ச்சி மேச ராசி நேயர்களுக்கு அமையும் அப்படிங்கிறது ஒரு இனிப்பான செய்தி. சரிங்களா? சரி, என்னெல்லாம் நன்மை அப்படிங்கிறத பார்த்துருவோம். அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் சரியான வேலை வாய்ப்புகள் இல்லாத நண்பர்களுக்கு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பொருளாதார ரீதியாக மிக கடுமையான நெருக்கடியில் இருப்பவர்களுக்கு உடனே பொருளாதாரத்தில் அப்படி வந்துடும் இப்படி வந்துடும் நான் சொல்லலை. ஏன்னா ஏழரை சனி போய்கிட்டு இருக்கு. இந்த ராகுவினுடைய பலம் ஏழரை சனியின் தாக்கத்தை குறைக்கிறதுக்கே போயிடும். அது மேன்மையை தராது. ஆனால் நம்ம கீழே போக விடாமல் இந்த ராகு இழுத்து பிடிப்பார் விரய சனியில். சரிங்களா? அந்த விதத்தில் பொருளாதார ரீதியாக கையில் ஏற்படுகின்ற நெருக்கடியை சமாளிக்கக்கூடியது மாதிரியான ஒரு பண வரவு பலம் கையில் கிடைச்சிருக்கு. அப்போ அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வருமான ரீதியாக கையில் பணப்புழக்க ரீதியாக ஒரு நற்காலகட்டம் அப்படிங்கிறத நம்ம மனதில் வச்சுக்கிடணும். சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, உத்தியோகத்தில் ஒரு அடுத்த கட்டத்துக்கு வளர முடியலை, ஒரு ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கல அப்படின்னு அப்படியே ஒரு நெருக்கடியிலே இருக்கிறவங்களுக்கு பரவாயில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பதவி உயர்வோ அல்லது சம்பள உயர்வோ இந்த காலகட்டங்களில் ராகு பகவானின் தயவால் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகமாக உண்டு.
அதே போல் தொழில் சார்ந்த அமைப்புகளுக்கு, அதாவது ஏற்கனவே சுய தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கவங்க அல்லது இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கவங்க, தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா விரயச்சனி போகிறதுனால நிறைய விரயங்களையும் அலைச்சல்களையும் ஒரு பக்கம் கொடுத்தாலும் அதை தாண்டி அதை ஈடுகட்டும் விதமாக தொழில் நடமாட்டம் நன்றாக இருந்து தொழில் ஓட்டம் அற்புதமாக அமைந்து கையில் நாலு காசு லாபங்களை பார்க்கக்கூடிய ஒரு நற்காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைகின்றது அப்படிங்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்க, இது பொதுவான பலன். ஆனால் இப்போ நான் சொன்ன இந்த பலன்கள் உங்களுக்கு தாக்கத்தை தரணும்னா உங்கள் சுய ஜாதக அமைப்பின் அடிப்படையில் பத்தாம் இடம், பதினொன்றாம் இடம், இரண்டாம் இடம் இந்த மூன்று பாவகங்களில் ஏதேனும் ஒரு பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி அடுத்த ஒன்றரை ஆண்டு காலகட்டங்களுக்கு நடக்குமானால் இந்த பலன்கள் அனைத்தும் அப்படியே உங்களுக்கு பொருந்தும். அது நடக்கலைன்னா இது பெருசாக உங்களுக்கு இம்பேக்டை கொடுக்காது. சரிங்களா? அதனால் உங்கள் சுய ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு பாருங்கள். தசாபுக்தியோட மேட்ச் பண்ணி பார்க்கும்போது தான் முழு பலன். வெறுமனே கோச்சாரத்தை கேட்டுட்டு நடக்கலை நடக்கலைன்னு புலம்புறது பயனற்றது. சரிங்களா? அப்போ உங்கள் ஜாதகப்படி ரெண்டாம் இடமோ பத்தாம் இடமோ அல்லது பதினொன்றாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா பொருளாதார ஏற்றம் நன்றாக இருக்கும், தொழில் நடமாட்டம் நன்றாக இருக்கும், ப்ரமோஷன்ஸ் நன்றாக இருக்கும், இதெல்லாம் சிறப்பு. கூடுதலாக வேலை வாய்ப்பு இல்லாத நண்பர்களுக்கு ஆறாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குதுன்னா வேலை வாய்ப்பும் கிடைச்சிடும். சரிங்களா? இது உங்களுடைய தொழில் பொருளாதார நிலைமைகளை பொறுத்த மட்டிலும். ஆனால் இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஏழரை சனியில் விரயச்சனி போகிறதுனால தொழில் செய்கின்ற நண்பர்கள் முன்பின் தெரியாத துறைகளிலோ அல்லது ஏற்கனவே இருக்கின்ற துறைகளில் விரயமாகிக்கிட்டு இருக்கு நான் அதை ஈடுகட்டுறேன்னு சொல்லிட்டு பெரும் பொருளாதார முதலீடுகளை உள்ளே போடுறதையோ கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. ஒருவேளை இப்போ நான் சொன்ன தசாபுக்திகள் நடக்குதுன்னா நீங்கள் தைரியமாக போடலாம், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆறாம் இடத்து அல்லது எட்டாம் இடத்து அல்லது பனிரெண்டாம் இடத்து சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நடக்குதுன்னா தொழிலில் பெரிதாக அகலக்கால் வைக்கக்கூடாது. ஏன்னா விரயச்சனி ஒரு ஒரு குறிப்பிட்ட விரயங்களை ஏற்படுத்தி விட்டு போயிடும். சரிங்களா? அதனால் பெரிதாக அகலக்கால் வைக்காமல் ஒரு லிமிட்டுக்குள்ளே நகர்த்துனீங்கன்னா ராகு பகவான் வருமானத்தை அழகாக கொடுத்துருவார். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, தொழில், பொருளாதாரம், உத்தியோகம் இந்த அமைப்புகளில் தான் இந்த அடுத்த ஒன்றரை வருடங்களுக்கு ராகு கேது பயிற்சியில் மேசராசி நேயர்களுக்கு அமைகிறது. சுபகாரியங்களை பொறுத்த மட்டிலும் சின்ன சின்ன அலைச்சல்களை கொடுத்தாலும் திருமண அமைப்புகள் கைகூடி வரும். அப்போ நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். தடைபட்டிருந்த திருமணங்கள் அல்லது ஏற்கனவே முதல் மணம் தோல்வியுற்று அடுத்த திருமணத்திற்காக, இரண்டாம் திருமணத்திற்காக, மறுமணத்திற்காக முயற்சிப்பவர்களுக்கும் இந்த காலகட்டம் மறுமண யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இது பொது பலன். அப்படியே உங்கள் சுய ஜாதகப்படி ஏழாம் இடம் அல்லது இரண்டாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் இந்த ஒன்றரை வருஷ காலத்தில் பேரலாக போகும்னா உறுதியாக அந்த மனமோ அல்லது மறுமணமோ நடந்துரும், கவலை வேண்டிய அவசியம் இல்லை. புத்திரபாக்கியத்திற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கின்ற நண்பர்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கக்கூடியது மாதிரியான காலகட்டம். அதுலேயும் குறிப்பாக யாரேனும் மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, குழந்தை பாக்கியம் தாமதமாகிட்டு இருக்கு, ஏதாவது உடல் நலன் சார்ந்து தொந்தரவுகள் இருக்குது, அல்லது ஐவிஎஃப் பண்ணணும், இந்த மாதிரியான மருத்துவ உதவி இயல்பாக கருதரிக்கிறவங்களும் கருதரிச்சிரும். அது இல்லாமல் மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டம் மருத்துவ உதவிக்கு பிறகாக புத்திரபாக்கியம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் கோட்சார் ரீதியாக இந்த ராகு பெயர்ச்சியில். அப்படியே உங்கள் சுய ஜாதகப்படி ஐந்தாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் இந்த ஒன்றரை வருஷத்துல பேரலாக நடக்குதுன்னா உறுதியாக புத்திரபாக்கியம் கிடைக்கும்.
அப்போ நம்ம தசாபுக்தியை மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி பார்த்துட்டு வரணும் ஒவ்வொரு பலனுக்கும். நான் நாலு பலன் சொன்னாலும் அதில் தசாபுக்தி எதில் உங்களுக்கு மேட்ச் ஆகுதோ அந்த பலன் தான் நடக்கும். நல்லா புரிஞ்சுக்கிடணும், சரிங்களா? ஆக அதை கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கிறது நல்லது. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறெங்கு சிறப்பை தருகின்ற அமைப்புகளில் இது இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்பு நண்பர்களே, உங்களுடைய கடன் தொந்தரவுகள் கட்டுக்குள் இருக்கும். உடல் நல ரீதியாக விரயச்சனியின் காரணமாக மருத்துவ செலவுகள் ஏற்பட்டாலும் அதனை இந்த ஒன்றரை வருடங்களுக்கு ராகு பகவான் கட்டுப்படுத்தி வைப்பார். ஆக உடல்நிலை தொந்தரவுகள் கட்டுக்குள் வரும், மருத்துவ செலவுகள் கட்டுக்குள் வரும். கடன் தொந்தரவுகளால் பீடிக்கப்பட்டிருந்தவர்கள், கடன் கட்ட முடியாமல் திணறிக்கிட்டு இருந்தவங்க கடனை கட்டக்கூடிய ஒரு பலம் கிடைச்சிரும். அதாவது தீர்க்க முடியாது, கட்டுக்குள்ள வந்துடும், சரிங்களா? அதே போல் எதிரி தொந்தரவுகள், இந்த வழக்கு தொந்தரவுகள், இந்த மாதிரி ஏதேனும் தொந்தரவுகள் போய்கிட்டு இருக்கு, இல்லை ஏதாவது வழக்குகள்லாம் போய்கிட்டு இருக்குன்னா அதில் ஒன்று வெற்றி உங்களுக்கு சாதகமாக வந்துடும், அல்லது கேஸ் இழுக்குதுன்னா உங்கள் பக்கம் தோல்வியெல்லாம் வாய்தா வாய்தான் போயிடும். ஆக மொத்தத்தில் உங்களுக்கு பெரிய நட்டத்தை கொடுக்காது, கவலை வேண்டாம். இப்போ இந்த மூணு ப்ரெடிஷ் ப்ரெடிக்ஷனுக்குமே பார்த்தீங்கன்னா உங்கள் சுய ஜாதகத்தின் அடிப்படையில் பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட அல்லது ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்ட தசை புக்தி இப்போ இந்த ஒன்றரை வருஷத்துக்கு நடக்குதுன்னா உறுதியாக இந்த பலன் கிடைக்கும். அது நடக்கலைன்னா இது கிடைக்காது, புரியுதுங்களா? தசாபுக்தி ஜட்ஜ்மெண்ட், அவர் தான் அவர் தான் நீதியரசர், அவர்கிட்ட இருக்கிறது தான் ஃபைனல். ஆக அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது மிக மிக நல்லது. அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்கள் பிள்ளைகளினுடைய உடல்நிலையில கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தணுங்க. அதே போல் ஆன்மீக நாட்டங்கள் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம். அதே போல் மனதில் அடிக்கடி கொஞ்சம் இந்த மன சஞ்சலங்கள் ஏற்பட்டு மறையும். வீண் குழப்பங்களை தவிர்த்து கொள்வதற்கு நீங்கள் சின்ன சின்னதான மெடிடேஷன் பண்ணுறது அல்லது எதையும் கொஞ்சம் நிதானித்து சிந்தித்து செயல்படுவது நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும். ஆக ஓவராலாகவே இந்த ராகு கேது பெயர்ச்சி மேசராசி நேயர்களுக்கு விரயச்சனி, அதாவது ஏழரை சனி நடந்தாலும் அதிலிருந்து மீட்டு வெளியே கொண்டு வரக்கூடிய ஒரு அரணாக அமைகின்றது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அனைத்து மேசராசி நேயர்களுக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி ஓரளவு நற்பலன்களை வழங்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. தசாபுக்தியும் நல்ல முறையில் நடக்குமானால் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.